அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகில் உள்ள ஜல்லிக்கட்டு, புதிய ஜல்லிக்கட்டு மைதானம், ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான இடம் கூட சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த ரோடு. இந்த ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மலை இருக்குது. மலையை சுற்றி தான் இந்த ஜல்லிக்கட்டு மைதானமே வந்து அமைத்திருக்காங்க. ஸோ நம்ம நேராக அலங்காநல்லூர், அலங்காநல்லூர்லேருந்து நேராக வாடிப்பட்டி ரோட்டில் கீழக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இப்போ இதுக்காகவே தனியாக வந்து பெரிய ரோடே வந்து அரசாங்கம் வந்து அமைச்சிருக்காங்க. கீழக்கரை கிராமம் லெஃப்டில் பார்த்திங்கன்னா பெரிய போர்டு இருக்குது. நிறையா வந்து இயற்கை சார்ந்த ஒரு அருமையான இடம் கூட சொல்லலாம். இன்னும் விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். கலைஞர் நூற்றாண்டு விழா ஏறு தழுவுதல் அரங்கம் என்று வந்து இதுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அறுபத்தி மூணு கோடி செலவில் அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஏழு ஏக்கரில் இந்த உலகத்தரம் வாய்ந்த ஒரு அரங்கம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் அமரக்கூடிய அளவுக்கு வந்து இவங்க வந்து பிரத்யேகமாக வந்து தயார் பண்ணியிருக்காங்க. விஐபிகளுக்கு தனி இடம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப காளையர்களுக்கான பிரத்யேக பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை, கால்நடை மருத்துவமனை, பாரம்பரிய விளையாட்டுக்கான நிரந்தர அதிநவீன இடமாக வடிவமைச்சிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த ஸ்டேடியம் வந்து திறந்து வைத்துள்ளார்கள். ஸோ இந்த ஸ்டேடியத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டுக்கான ஒரு அருங்காட்சியகமே வந்து கீழே இந்த ஸ்டேடியத்துக்கு கீழே வந்து அவ்வளோ அருமையாக வந்து அமைச்சிருக்காங்க. அதையுமே நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சனி ஞாயிறு மற்றும் இத இதர அரசு விடுமுறை நாட்களில் சின்ன சின்ன கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடைபெறுகிறது. இதை போய் நீங்கள் அதாவது இந்த ஸ்டேடியம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. சனி மற்றும் ஞாயிறு அப்புறம் விடுமுறை தினத்தில் ஒரு பெரிய ஒரு கூட்டமே வந்து இதை வந்து பார்வையிட்டு போகிறாங்க. மதுரை மக்களை தாண்டி வெளியூர் மக்கள், வெளி மாநில மக்கள், வெளிநாடு மக்கள் அனைவருமே வந்து பார்வையிட்டு போகிறாங்க. நான் சொன்ன வந்து அருங்காட்சியகம் இதுதான். ஸோ அருங்காட்சியகம் ஃபுல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. உள்ள உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க எதுவுமே வந்து அனுமதி கிடையாது, வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. நம்ம ஃபஸ்ட் டைம் அங்கே வந்து திறந்தப்பே, அதாவது ஓப்பன் பண்ண அன்றைக்கே போனனால நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். மற்ற டைமிங்கில் போனீங்கன்னா உங்களை வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. இதுக்குள்ளே ஒரு மினி தேட்டர், கருத்தரங்கு கூடம்னு சொல்கிறாங்க. மினி தேட்டரை வந்து வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஏசி தான், அவ்வளோ அருமையாக வந்து இருக்குது. பட்டு நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நான் போனப்போ அவ்வளோ மெயின்டைன் பண்ணி அவ்வளோ அற்புதமாக வந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் போய் வந்து காளையை வளர்க்குறத ஒரு டைம் பார்க்குறதும், இந்த டைம் அதாவது இப்போ ஏப்ரல் அந்த மா அந்த மாதிரி ஒரு மாதத்துல போய் இந்த மாதிரி ஒரு அருங்காட்சியகம் போய் ஃப்ரீயாக டைமில் போய் பார்த்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். பட் உள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிடுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் யார் யார் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து பார்வையிட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக ஒரு சும்மா ஒரு ஒரு பதிவேடு தான், வேறு ஒன்றும் கிடையாது. மினி தேட்டருமே வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த அருங்காட்சியகம் மட்டும் போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.